டேய், நம்மளோட உளவாளி இருக்கும் பெரிய கேப்டன் ஒரு அள்ளிக்காரு. நம்ம உளவாளி அவரோட கதையை கேட்டு தான் நாம நடக்கணும், விளங்கிட்டா?
ஓகே.
நம்ம கேப்டன்கிட்ட போய் உங்களை கூட்டிக் கொண்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
ஓகே.
வாங்க கேப்டன்.
எஸ்.
நீங்க கேட்டுட்டு இருந்த இந்த நாட்டுல சரியா உழவு பார்க்கக்கூடிய சரியான ஆட்கள் இவதான்.
இந்த சம்பவத்தை பத்தி உங்களுக்கு எல்லாம் விளங்கிச்சு தானே?
Okay sir.
என்னன்னு சொன்னா யார் யார் என்னென்ன செய்யறாங்கிறத, இந்த நாட்டுக்குள்ள யார் யார் என்னென்ன செய்யறாங்கிறத அவ்வளோத்தையும் நீங்க அந்தந்த நேரத்துக்குள்ள வந்து என்ன செய்யணும், எனக்கிட்ட வந்து தகவல்களை ஒன்று விடாம செல்லணும்.
சொல்லு.
அப்பதான் நாம அடுத்த பிளான் என்னன்னு சொல்லி செய்யலாம். ஓகே,
ஓகே.
ஓகே, ரெடி.
ரெடி தானே? ரெடி. ஓகே, நாம அடுத்த பிளான் என்னன்னு சொல்லி மெப் எடுங்க.
என்ன ஓ எனக்கு வேற எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாரு, நான் உங்கள்ட்ட சொல்லுவேன்.
மெப் எடுத்துங்க.
நீங்க தகவல் எடுத்துக்காந்து என்னிட்ட சொன்னா நான் லீடர்கிட்ட சொல்லிடுவேன். சரியா? ஓகே, அப்ப நான் அவ நான்
சரிதானே? நான் இப்ப நீங்க மெப் எடுத்துட்டு வாங்க.
Right, okay
okay,
சரி, நீங்க வரதுக்கு நில்லுங்க, நான் மேப் எடுத்துக்கா. லீடர், இந்த மேப்
எஸ். உளவாளியால் கொஞ்சம் கூப்பிடுங்க, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வாங்க.
இவன் உங்க ரெண்டு பேரையும் லீடர் வரட்டாம், வாங்க என்னன்னு பேசுவோம்.
துப்பெடுக்கிறார்கள் நீங்க ரெண்டு பேரும் தான். உளவாளிகள் நீங்க ரெண்டு பேரும் நல்லா கவனிச்சுக்கோங்க.
Okay sir.
மேற்கு பக்கம் யார் என்ன செய்யறாங்கிறத நீங்க அவதானிக்கணும். ஓகே, உடனே உடனே தகவலை உங்க ஆ பாஸுக்கு கொடுக்கணும்.
Okay boss கொடுக்குறோம்.
ரெண்டாவது நீங்க கிழக்கு பக்கம் நீங்க போறீங்க, அங்க என்ன என்ன நடக்குதோ அவங்க தகவல் எங்கெங்க யார் யார் என்ன செய்யறாங்கிறத முழு தகவல்களையும் நீங்க உங்க கேப்டன்ட்ட கொடுக்குங்க. கேப்டன் மூலமா எனக்கு மெசேஜ் அப்பப்ப வந்துட்டே இருக்கணும். ஓகே, யார் யார் என்ன செய்யறாங்கிற சகல தகவலும் நமக்கு நம்மட ஃபைட் எப்படி ஆரம்பிக்கணுமோ அதுக்குரிய பிளான் எல்லாம் தலைவர் உங்க தலைவர் சொல்லி தருவார்.
ஓகே.
ஓகே, மற்றது யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி தலையில தொப்பி இருக்கணும், ஷூ இருக்கணும். உங்களை பார்த்தா யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது.
வரவேணாம்.
இதுதான் உங்களுடைய மேப், நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, கையை வச்சு பாருங்க. ரைட், அதன்படி தான் நீங்க ஓகே தானே? சரிதானே? ஓகே, let's நாம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே, ரைட், இதாங்க உங்களுக்கு பொறுப்பு தரேன்.
ஓகே சரி, கேப்டன் சொன்னது உங்களுக்கு எல்லாருக்கும் பழகிட்டு let's go guys.
ஓகே. என்னடோ இவன் திரிபோஷா கல்லம்மா ஒரு கூட புதுசா இருக்கான். என்ன ஏச்சு
ஆல்ரெடி நான் ஸ்போக்கே சரியில்லை. என்ன கேஸ் என்ன அலர்ட் ஒன்று பண்ணுவோமா ஊருக்குள்ள?
என்ன கூப்பிட்டு கேக்குறா?
என்ன புதுசா தாரி
கூப்பிட்டு ஜாமான் செஞ்சு விட வந்து சுட்டு போட்டுவானே ராவையில வா போ.
சரி பாபா நம்மளோட வார்டு நம்ம
எனக்கு தேவைக்கு இல்லாத வேலை.
பாஸுக்கிட்ட இந்த தகவலை சொன்னாலே போதும், அவர் வந்துக்கிட்டு நம்மளை உளவாளி அண்டி சரியா தெரிஞ்சுக்குவாரு.
பாஸ், ஊருக்குள்ள இருந்து நிறைய தகவல்களை கொண்டாந்துருக்கேன். அதை உங்கள்கிட்ட சொல்ல பயமா இருக்கு. அதை நான் டிரெக்டா கேப்டன்கிட்டே சொல்றேன்.
எனக்கு அப்படியான ஆள் தான் தேவை. பஸ்
வாங்க.
பாஸ், இவர் வந்துட்டாரா? இவர வேலையை முடிச்சிட்டு
இவர் தகவல் எடுத்து வந்திருக்கார்.
நானும் தகவல் எடுத்துட்டேன் பாஸ்.
என்ன
யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாப்பாடு சமைச்சிட்டு இருக்காங்க. புத்தகம், உடுப்பண்டு எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. அவங்க கொடுக்க போறாங்க. அதை நம்ம உடனடியாக தடுக்கணும் நம்மளோட பெரிய பாஸ்ட்ட சொல்லி.
வாசிட்ட போவோம் வாங்க. கேப்டன், ரெண்டு உளவாளிகளும் நாட்டில் நடந்த மெசேஜை எடுத்து வந்திருக்காங்க.
ஓகே
உங்க என்னிட்ட செல்ல பயமா இருக்காம உங்கள்ட்ட நான் சொல்லணும்னு இருக்காங்க. அதான் வந்து செல்லுவோம்னு வந்தேன்.
ரைட், நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன், நீங்க போங்க.
பாஸ், நான் என் கண்ணுடா பார்த்து நிறைய சாமான் கடன் மூலமா போயிட்டு இருக்கு. ஃப்ளைட்டெல்லாம் தடை செய்யவும் கடலால கொண்டு போய் சேர்றாங்க. இந்த மக்களுக்கு மக்களை பட்டாணி போட்டு நம்ம சாக வைக்கணும் பாஸ்.
ஓகே, நிச்சயமா நாம் அந்த வேலையை எனக்கு மேல ஒரு கேப்டன் நிக்கான், அவன்கிட்ட சொல்லி இவங்களை பட்டணியிலிருந்தே கொன்றுவோம்.
Okay boss, okay.
okay Colonel, உங்களை சந்திக்கணும்னா
என்ன பாஸ்?
இந்த உளவாளிகள் ரெண்டு பேருக்கும் உரிய சம்பளத்தை நான் கொடுக்கணும்.
அப்போ நீங்கள் கொடுத்து கொள்ளுங்க.
அதுக்கு நீங்க இருந்தா எனக்கு இடைஞ்சலா இருக்கும், கொஞ்சம் போங்க. இந்த நாட்டுக்காக எங்களுக்கு உளவாளியாக நின்று வேலை செஞ்ச உங்களுக்கான சம்பளம் இதுதான்.
எங்க நாட்டுக்கு நாங்கள் செஞ்ச எவ்வளவு பெரிய தேச துரோகம், அதுக்குரிய கூலி இவ்வளவு தானா? இதுக்காக நாங்கள் இவ்வளவு பெரிய துரோகத்தை செஞ்சோம்.
அதானே பாஸ், எங்களோட உசுர பணையம் வச்சு இல்லை நாங்கள் செஞ்சோம்.
இப்படியான வேலைகளை யார் செய்வாங்க?
ரைட், இப்ப நீங்க செஞ்ச துரோகம் தானே. உங்க நாட்டுக்காரங்கள்ட்டே நாங்க உங்க ரெண்டு பேரையும் காட்டி கொடுக்க போறோம். நீங்க என்ன பண்ண போறீங்க? எடுங்க முடிவு.
பாஸ் பாஸ்
இல்லை பாஸ், இல்லை இல்லை பாஸ், இல்லை பாஸ்,
இல்ல,
பாஸ், எங்களோட உயிரை பேத்துரு பாஸ்.
இல்லை பாஸ், இல்லை பாஸ். என்னங்க பாஸ் உங்களோட காசு?
நீங்க என்னைக்குமே காசு இல்லாத அடிமையாளாக தான் நீங்க ரெண்டு பேரும் எங்கள்கிட்ட வேலை பார்க்கணும்.
என்ன பாஸ்?
இல்லை பாஸ், இல்லை
இல்லை பாஸ்,
நீங்க ரெண்டு பேரும் என்னைக்குமே எங்க அடிமை தான்.
இல்லை பாஸ், இல்லை பாஸ், நாங்கள் இல்லை பாஸ், இல்லை பாஸ்.
பாஸ், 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 இல்லை பாஸ்.
அடிமைகளுக்கு என்னைக்குமே கண்ணாடி தேவையில்லை. உங்களை அடிமையாக்கி வச்சிருக்கிறவங்க நாங்க தான். கர்னல்.
கேப்டன்.
எஸ்.
நம்மளோட உளவாளிகள் என்ன ஆட்கள் ஓகேயா?
இனி தகவல்களை பக்காவா தந்திருக்காங்க. இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்ய போறோம். இவங்க என்னைக்குமே இனி நம்ம அடிமை தான் இவங்க. ஓகே.
ஓகே.